அதிமுக ஆட்சி காலத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் உடனே அதுக்கு அது குறித்து கருத்து சொல்லக்கூடியது, அந்த இடத்துக்கு செல்லக்கூடியவருமாக இருந்த திருமா திமுக ஆட்சி காலத்தில் கொஞ்சம் தயக்கம் காட்டுறாங்க.
ம் ம் நடிகர் விஜய் வந்தாரு, பார்த்தாரு, போயிட்டாரு. எடப்பாடி வந்தாரு, பார்த்தாரு, போயிட்டாரு. அண்ணன் உதயநிதி வந்தாரு, பார்த்தாரு, போயிட்டாரு. ஆனா களத்துல ரெண்டு நாளா இரவும் பகலும் ஒவ்வொரு வீடாக போய் மக்களை சந்தித்து பெண்களுக்கு ஆறுதல் கூறுவது எந்த தலைவரும் செய்யலங்க. நீங்க வந்து இதை வந்து எப்படி சொல்றீங்க, இதை எப்படி கேள்வியா வைக்கிறீங்கன்றதே நமக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியாகவும் வேதனையாகவும். தயக்கம்லாம் கிடையாது. நான் ஏதோ திமுகவுக்கு சப்பை கட்டி பேச வேண்டும் என்பதெல்லாம் இல்ல. கூட்டணியில் இருந்து கொண்டே ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறோம்.
திமுகவை எதிர்த்தார்,
குறிப்பாக நாங்க கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, மதுவை ஒழிக்க வேண்டும். இப்ப அந்த அங்க போன இடத்துல கூட பொதுமக்கள், அங்க இருக்கக்கூடிய பெண்கள் திரண்டு தலைவர்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அண்ணா முதல்ல வந்து இந்த டாஸ்மாக்கை முதல்ல மூடணும், எங்களுடைய உழைப்பை கூட நாங்க தரோம், எங்களுடைய வருமானத்தை தரும் அரசுக்கு, முதலில் டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்று தலைவரிடத்திலே வலியுறுத்தி இருக்கிறார்கள். எத்தனை பேர் தாலி அறுப்பது என்று அந்த பெண்கள் குமுறி இருக்கிறார். கள்ளச்சாராயம் விற்பவர்கள் யார்? பாட்டாளி மக்கள் கட்சி சந்தையிலே நீங்கள் வட மாவட்டங்கள் போனால் பாட்டாளி மக்கள் கட்சி கள்ளச்சாராயம் இருக்கிறது. இது யாருக்கு தெரியும்? நீங்க அன்புமணி ராமதாஸ் பேசுறாரு, அவர் யாரையாவது வந்து இதுவரை கண்டிச்சிருக்கிறாரா? அவருடைய நிர்வாகிகளை கூப்பிட்டு வந்து கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறாரா? நீ வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடாது, இது மக்களுக்கு எதிரானது என்று. தொடர்ந்து கள்ள கள்ளத்தனமாக விற்பது யாருன்னு நீங்க போயிட்டு ஒரு ஆய்வு செய்யுங்க, அந்த ஆய்வில் தெரியும். நாங்க ஏதோ வந்து அவங்களை எதிர்க்கணும், அவங்க கிட்ட விமர்சனம் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. யார் மீதும் எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவங்க அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, உட்காந்து கள்ளச்சாராயம் வைக்கிறது இல்லை. நாம் என்ன சொன்னா போலீஸ் தவறியதுன்னு சொல்றீங்க, அது உண்மையாக இருக்கலாம்.
கடமையை சரியாக செய்யல அப்படின்றதுக்காக நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ம் ம்
இல்ல அங்க இருக்கக்கூடிய எம்பிக்களோ எம்எல்ஏக்கள் மீதோ ஏன் நடவடிக்கை இல்லை? அவங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லையா?
ஏன் அவங்க என்ன சாராயம் வித்தாங்கன்னு பேசுறீங்க?
அவங்க கிட்ட பொறுப்பு இல்லையா சார்?
குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? இவங்க தான் சாராயம் வித்தாங்கன்னு நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லட்டுமா?
சாராயம் வித்தாங்கன்னு நான் சொல்லவே இல்லை.
எலெக்ஷன் இல்ல இல்ல எலெக்ஷன் விடுதலை சிறுத்தைகள் களத்தில் இருக்கிறது என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார் எடப்பாடி அவர்கள்.
அப்போ அரசு அதிகாரிகள் என்ன வித்தாங்களா?
விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் தொடர் போராட்டம் நடைபெறும். நாங்கள் வந்து இந்த மது விலக்கை வந்து எப்படியாவது அமலுக்கு கொண்டு வருவதற்கான எங்கள் செயல் திட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். தேர்தல் அறிக்கையும் அதுதான், மக்கள் மட்டத்திலும் அதுதான், போராட்ட களத்திலும் அதுதான். உண்மையில் அவர்கள் நினைத்தால் தமிழக பாரதிய ஜனதா ஒட்டுமொத்த தலைவர்களும் டெல்லிக்கு சென்று மோடி அவர்களே, பிரதமர் அவர்களே, அமித்ஷா அவர்களே, உள்துறை செயலாளர் அவர்கள், அமைச்சர் அவர்களே, நிர்மலா சீதாராமன் அவர்களே, பூரண மது விலக்கை தேசிய அளவில் நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லணும்.
Agni News நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நிகழக்கூடிய பல்வேறு அரசியல் சூழ்நிலை குறித்து பேசுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்சென்னை மாவட்ட செயலாளர் சே கரிகால்வளவன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தற்போது தமிழக அரசியல் கழகம் மட்டும் இல்லாம பொதுமக்களையும் பெரிய அளவு பாதித்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கள்ளச்சாராயம் அருந்தி நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து மருத்துவமனையில சிகிச்சையில இருக்காங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் பெரிய அளவுல தமிழகத்தை பாதித்திருக்கு. ஸோ இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
முதலில் இதில் பலியான அத்தனை தோழர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சிறமார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்து, இந்த சம்பவத்தை வந்து தலைவர் விடுதலை சிறுத்தைகள் நம் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உடனடியாக சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்று இந்த பெரும் துயரத்தை, அந்த மக்கள் படும் அந்த துயரத்தை உடனடியாக அந்த அவரவர் இறந்து போன அந்த தோழர்களின் அந்த பெண்களின் இல்லத்திற்கே சென்று அங்கு வசிக்கக்கூடிய அவர்கள் உறவினர்கள், பொதுமக்கள் அனைவரிடம் ஆறுதல் தெரிவித்து, விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் ஆன இறந்து போன அந்த குடும்பத்திற்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு பேருக்கு ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பத்தாயிரம் ரூபாய் நிதி வழங்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு மேல், இரண்டு நாட்களுக்கு மேல் அங்கேயே தங்கி அந்த மக்களுக்கு ஆறுதலையும் கூறியிருக்கிறார். பிறகு அவர் செய்தியாளர் சந்திப்பிலே மதுவிலக்கு என்பது விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம், இது தேசிய கொள்கையாக நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக என்றைக்கு நாம் தேர்தல் அரசியல் வந்தோமோ அதற்கு முன்பிருந்தே மதுவிலக்கை வந்து தேசிய அளவிலே இதை வந்து நாம் வலியுறுத்த வேண்டும், பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிற ஒரு இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடர் பிரச்சாரங்களை மேற்கொண்டோம். கடுமையான பிரச்சாரங்கள் விடுதலை சிறுத்தைகள் கை கையில் எடுத்து மதுவிலக்கிற்காக தேசிய அளவில் நாம் பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சைக்கிள் பேரணி நடத்தினார், துண்டறிக்கை வழங்குதல் நடத்தினார், கருஞ்சட்டை அணிவிப்பு நடத்தினார், பொதுமக்களை வீதி வீதியாக தெரு தெருவாக இல்லந்தோறும் சந்தித்து துண்டறிக்கைகளை வழங்கினார். தேசிய அளவில் மதுவிலக்கு வேண்டும் என்று வலியுறுத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் அந்த களத்திற்கு செல்லும் போது பெரிய அளவில் இந்த பெருந்துயரத்தை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தலைவர் அவர்களால் இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இரண்டு மூன்று நாட்கள் இதற்காக அவர் தவியாய் தவித்துக் கொண்டிருக்கின்றார். இதற்காக வருகிற இருபத்தி நாலாம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டத்திலே மாலை மூன்று மணி அளவில் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு முக்கிய அறிவிப்பும் இருக்கிறது என்பது எங்களுடைய தலைவருடைய.
இப்போ விசிகா வந்து இந்த கள்ளச்சாராயம் இந்த கள்ளச்சாராயத்தை எதிர்த்து ஒரு போராட்டத்தை அறிவிக்குதுன்னா திமுகவை எதிர்த்தா?
குறிப்பாக நாங்கள் கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, மதுவை ஒழிக்க வேண்டும். இப்ப அந்த அங்க போன இடத்துல கூட பொதுமக்கள், அங்க இருக்கக்கூடிய பெண்கள் திரண்டு தலைவர்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அண்ணா முதல்ல வந்து இந்த டாஸ்மாக்கை முதல்ல மூடணும், எங்களுடைய உழைப்பை கூட நாங்க தரோம், எங்களுடைய வருமானத்தை தரும் அரசுக்கு, முதலில் டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்று தலைவரிடத்திலே வலியுறுத்தி இருக்கிறார்கள். தலைவர் பெரும் அந்த பெண்கள் சொல்லி, எங்களுடைய சம்பளத்தை தரோம், எங்களுடைய வாழ்நாள் சம்பளத்தை கூட தரோம், இந்த டாஸ்மார்க் வேண்டாம், இதனால் நாங்கள் படுகிற துயரம், வேதனைகள், இழப்புகள் எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுகிறது, எத்தனை பேர் தாலி அறுப்பது என்று அந்த பெண்கள் குமுறி இருக்கிறார்.
இப்போ டாஸ்மாக் வந்து தமிழ்நாடுடைய மாநில அரசின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
ம்
திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன், அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல கடுமையா போராட்டங்களை திமுக முன்னெடுத்தாங்க.
ம்
முதல்வர் ஸ்டாலினே கூட க கருப்பு துணி போட்டுக்கிட்டு போர்டெல்லாம் பிடிச்சாரு. கனிமொழி அவர்கள் சொன்னாங்க, இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க, எடப்பாடி அரசு வந்து இதற்கெல்லாம் பொறுப்பேற்கணும் அப்படின்லாம் பல்வேறு பிரச்சாரங்களை மேற்கொண்டுதான் திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இப்போ வந்து அதை வந்து நிறைவேற்றுறதுக்கு தயங்குறதுக்கு காரணம் என்ன?
இல்ல, தயக்கம்லாம் கிடையாது. நான் ஏதோ திமுகவுக்கு சப்பை கட்டி பேச வேண்டும் என்பதெல்லாம் இல்ல. எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, நாங்கள் தொடர்ந்து திமுகவை வலியுறுத்தி வருகிறோம். இந்த மது விலக்கை வந்து எங்களுடைய ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் திமுகவை மற்ற இது அதற்கு முன்பு நம்ம ரெண்டாயிரத்தி மூணுல வந்து டாஸ்மாக்கை கொண்டு வந்தாங்க. அப்பவே இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நான் கேட்டா கள்ளச்சந்தையை ஒழிக்கிறோம், கள்ள சாராயத்தை ஒழிக்கிறோம். அப்பயே எத்தனையோ இழப்புகள் இருந்தது.
இப்போ திமுகவையும் அதிமுகவையும் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிமுக ஆட்சி காலத்துல இது போன்றெல்லாம் இல்லாத மாதிரி தெரியுது. இப்போ அதி டாஸ்மாக்கை பொறுத்தவரை கள்ளச்சாராயத்துல இப்போ வந்து பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா டாஸ்மாக்கை பொறுத்தவரை அதிமுக ஆட்சி காலத்துல தான் நேர குறைப்பு செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு கடைகளை வந்து, அதாவது முக்கிய இடங்கள்ல இருக்கக்கூடிய கடைகளை வந்து மூடினாங்க. பல இடங்கள்ல வந்து முக்கிய இடங்கள்ல இருக்கக்கூடிய டாஸ்மாக்கை வந்து வேலை வேற இடங்களுக்கு மாற்றம் செஞ்சாங்க. சோ அந்த மாதிரியான எந்த முன்னெடுப்பும் இப்போ திமுக அரசு செய்வதா தெரியலையே.
நீங்க
புதுசு புதுசா சரக்கு, வீரன் சரக்குலாம் கொண்டு வராங்க. அதான் வெயிலுக்கு வந்து கோதுமை பீர் அப்படின்னு இப்படி டாஸ்மாக்கை வந்து எப்படிலாம் ஆஹ் அதிகப்படுத்தலாம் அப்படின்றதான் இப்போ திமுக அரசு பண்ணிக்கிட்டு இருக்கிறதா தெரியுது.
திமுக அரசு மட்டுமல்ல, தேசிய அளவில் ஒட்டுமொத்த அரசையும் நாங்கள் குறை கூறி வருகிறோம். மது விலக்கு கொள்கையில இல்ல இல்ல ஆமா, நீங்க மாநிலத்திலையும் சரி, நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் ஏன் அதிமுக பூரண மது விலக்கை கொண்டு வரல?
இல்ல இங்க மாநிலத்தை பேச, இப்போ தேசியத்துல நீங்க பேசலாம் தேசிய, ஆனா மாநிலத்திலேயே இங்க வந்து தவறு இருக்கும்போது அதை தேசிய அளவுல கொண்டு போறோம்.
இன்னைக்கு நேற்று கூட ஒரு செய்தியாளர் சந்திப்புல பேசுறாரு எடப்பாடியார். அதில் ஒரு இடத்திலாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூரண மது விலக்கை கொண்டு வரோம்னு பேசினாரா? ஏன் அவங்களால முடியாது? ஆட்சியில இருக்கவங்களால திமுக தான் செய்யணுமா?
திமுக தானே ஆட்சியில இருக்காங்க. இப்போ அதிமுக இதையெல்லாம் செய்யவில்லை என்றுதான் திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
திமுக சரி, ஐந்து ஆண்டுகாலம் அந்த அம்மா இருந்தாங்க. பிறகு நான்கரை ஆண்டு காலம் எடப்பாடி இருந்தார்.
அதாங்க, அதிமுக பத்தாண்டு காலமாக இதையெல்லாம் செய்யவில்லை என்றுதான் அதிமுக மீது அதிருப்தி அதிருப்தி ஏற்பட்டு இப்போ திமுக வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ம் ம்
திமுக பண்ணோம்ல.
திமுக கட்டாயம் வலியுறுத்துவோம். திமுக இது செய்யலைன்னா இது அவங்களை தொடர்ந்து வலியுறுத்துவோம். நாங்க இங்க பாருங்க, கூட்டணியில் இருந்து கொண்டே ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறோம். உங்களோட நட்பா இருக்கிறேன், உன்கிட்ட சில விஷயங்கள் வந்து கருத்து வேறுபாடு இருக்குன்னா உன்னை நான் எதிர்த்து சில நேரங்களை களத்துல இருக்கதான் செய்யறோம், கூட்டணியில இருக்கிறோம். அதுக்குன்னு வந்து தளபதியை நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரா? இல்லையே. எங்களுடைய கருத்தை அவர் கேட்கிறார். எங்களுக்கு கருத்துரிமை இருக்கிறது. நாங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை நாங்கள் தெளிவாக சொல்லுவோம். அதனால இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வெற்றி பெற செய்வோம்.
இப்போ வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து இப்போ இந்த இடங்களுக்கு, அதாவது கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கு அங்க பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்திச்சாரு. சந்திச்ச பிறகு அவர் ஒரு நேர்கா இது பேட்டியில வந்து சொல்றாரு, பட்டியலின சார்ந்த மக்கள் தான் அதிகப்படியா இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு.
ம் ம்
உண்மையாவே பட்டியலின மக்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க.
நீங்க இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவத்தில் வந்து பாத்தீங்கன்னா காட்டு நாயக்கர் சமூகத்தை சார்ந்த இருபத்தி மூன்று பேர் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சில வன்னிய சமூக மக்களும் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் தலித்துகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐம்பத்தி ஏழு பேர் இறந்திருக்கிறார்கள். இந்த ஐம்பத்தி ஏழு பேரில் இருபத்தி மூணு பேர் காட்டு நாயக்கர் சமூகத்தை சார்ந்தவர்கள், சில வன்னியர் சமூக தோழர்கள், சில தலித் தோழர்கள். இப்படி குறிப்பாக ஒரு சமூகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகமே இன்றைக்கு மனித குலத்தை காக்க வேண்டும் என்ற போராட்டத்தில் இருக்கும். எல்லாரும் தான் குடிக்கிறாங்க, யாருமே குடிக்காம இல்ல. கள்ளச்சாராயம் விற்பவர்கள் யார்?
பாட்டாளி மக்கள் கட்சி சந்தையிலே நீங்கள் வட மாவட்டங்கள் போனால் பாட்டாளி மக்கள் கட்சி கள்ளச்சாராயம் இருக்கிறது. இது யாருக்கு தெரியும்?
பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம்
அதுல வந்து சாதியை பார்க்க கூடாது அப்படின்ற கண்ணோட்டத்துல சொல்றீங்க.
ம்
ஆனா விற்கிறாங்க அவங்க மட்டும் தான், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவங்க தான் விற்கிறாங்க அப்படின்னு எப்படிங்க ஒரு ஒரு சமுதாயத்தை இப்படி தப்பா சொல்லுங்க?
இல்ல, நீங்க அவருடைய தலைவர் பேசுறாருல, நீங்க அன்புமணி ராமதாஸ் பேசுறாரு, அவர் யாரையாவது வந்து இதுவரை கண்டிச்சிருக்கிறாரா? அவருடைய நிர்வாகிகளை கூப்பிட்டு வந்து கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறாரா? நீ வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடாது, இது மக்களுக்கு எதிரானது என்று அரசியலுக்காக இவர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். வெளியிலே ஒன்று உள்ளே ஒன்று நடக்கிறது அப்படின்னா அவங்க கட்சியில எவனுமே இருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா இல்லையா? நீங்க அதையெல்லாம் வந்து அவங்க வந்து தொடர்ந்து கள்ள கள்ளத்தனமாக விற்பது யாருன்னு நீங்க போயிட்டு ஒரு ஆய்வு செய்யுங்க. அந்த ஆய்வில் தெரியும். நாங்க ஏதோ வந்து அவங்களை எதிர்க்கணும், அவங்க கிட்ட விமர்சனம் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. இது உண்மை நிலவரத்தை சொல்றோம்.
விசிகவுடைய தலைவர் திருமா அவர்கள் ஒரு பேட்டியில சொல்றாரு, குறிப்பிட்டு இங்கே பட்டியல் இன மக்கள் மீது ஒரு திட்டமிட்ட ஒரு பழி போடுறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு.
ம்
அது என்ன மாதிரியான பழி அப்படின்னு சொல்றாரு?
இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, கட்சி ஆரம்ப தொடங்கிய காலத்திலிருந்து எங்கள் மீது பழி சுமத்துகிறார்கள், எங்கள் மீது அவதூறுகளை அள்ளி வீசுகிறார்கள், எங்கள் தலைவர் மீது அவதூறுகளை அள்ளி அபாண்டங்களை அள்ளி சுமக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி களத்திலே இன்றைக்கு தலைவர் வெற்றிகரமாக நடைபோட்டு தன்னுடைய அரி ஆற்றலால் ஆளுமையால் இன்றைக்கு வந்து அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார். பெரிய அளவில் இந்த இயக்கத்தை கொண்டு செல்கிறார். அவதூறுகளை எல்லாம் நாங்கள் வந்து அஞ்சு
ஒரு இடத்துல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எல்லா சமுதாய மக்களும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இல்ல அதுல வித்தவங்க கூட எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருந்திருக்கலாம்.
ம்
ஆனா இது ஏன் இப்போ அவங்க வந்து விசிகவினர் இதுல தொடர்புல இருக்காங்க, பட்டியலின மக்கள் வந்து தொடர்புல இருக்காங்க, இல்ல அவங்க தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றதும், நீங்க வந்து பாமகவினர் கலாச்சாரம் காசலையா அப்படின்னு பேசுறதும், சோ இது வந்து இது தேவையில்லாத ஒரு விவாதம் தானே.
ம் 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 அந்த விவாதத்திற்குள் நாங்கள் போக விரும்பல. நான் என்னன்னா, இவன் வித்தானா, அவன் வாங்கினானா, இவன் குடிச்சானா, அதெல்லாம் இல்ல. ஒட்டுமொத்த மனித குலத்தை காக்கணும்னு சொல்லிட்டாரு எங்க தலைவர்.
ஆமா ஆமா.
அப்ப மனித குலத்தை காக்கணும்னா அடுத்த செயல் திட்டம் என்ன? மக்கள் மட்டத்தில் போராட்டம் நடத்துவது, மக்கள்கிட்ட இந்த செய்தியை கொண்டு போவது, தொடர்ந்து இது போன்ற கள்ளச்சந்தைகள் கள்ளச்சாராயம் விற்பதை, இந்த இது போன்ற இதையெல்லாம் வந்து அப்புறப்படுத்தணும்னா தொடர் போராட்டங்கள், தொடர் மக்கள் சந்திப்பு மூலம் தான் நிகழும். அரசை வந்து நாம் வந்து அழுத்தம் கொடுக்கணும். அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, தேசிய அளவிலே எங்களுக்கு ஒரு பார்வை இருக்கிறது. அந்த பார்வையின் அடிப்படையில் இது ஏதோ ஒரு மாநிலத்தில் மட்டும் வந்து இவர்களை வந்து நாம் வந்து காப்பாற்றி விட்டால் போதாது. தலைவர் சொல்றது என்ன, மனித குலத்தை காக்க வேண்டும்ன்றாரு. அப்ப மனித குலத்தினா தேசிய அளவில் அந்த போராட்டங்களை அறிவிக்க வேண்டும். இன்றைக்கு மத்திய அரசு இதற்கான செயல் திட்டத்தை கொண்டு வரணும்னு நாங்க சொல்றோம் எங்களுடைய போராட்டத்தின் மூலமாக.
டாஸ்மார்க் என்பது த அரசின் கட்டுப்பாட்டுல இயங்கிக்கிட்டு இருக்கு.
உம்
கள்ளச்சாராயம் தமிழகம் முழுவதும், அதாவது குறிப்பாக வட மாவட்டங்களில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ஆஹ் சேலம் உள்ளிட்ட மாவட்டங்கள், அதாவது செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல கூட கடந்த முறை வந்து இதே போல இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தாங்க. அது அப்போதும் இதே போல நடவடிக்கை எடுத்தாங்க. மாவட்ட ஆட்சியர் மீது நடவடிக்கை எடுத்தாங்க, எஸ்பி மீது நடவடிக்கை எடுத்தாங்க. ஸோ இது மாதிரி அதிகாரிகள் மீது மட்டும் நடவடிக்கை எடுத்ததை பார்க்க முடியுது. அதுக்கு அப்போது வந்து அரசு எந்த பாடமும் எடுக்கலையா? பத்து மாசம் தான் ஆகுது அந்த அந்த ஒரு துயர சம்பவம் நடந்து. ஆனா அந்த பத்து மாதத்திற்கு பிறகு திரும்பவும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இது எதை காட்டுது? அரசின் கையாலாகத்தனம் சொல்லலாம்.
அப்படி நாம எடுத்துக்கிறத விட ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இதில் அக்கறை வேண்டும் என்பதுதான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது.
மனித சார், தனி மனித அக்கறை இருப்பது அது வந்து இப்ப தனி மனித அக்கறை இருக்க தனி மனித அக்கறை இருக்க இருக்க வேண்டியதுதான்.
தனி மனித இது இப்போ இப்போ நீங்க ஒரு கேள்வியா கேக்குறீங்க. ம்
ஆனா அரசு இதை கட்டுப்படுத்துவதற்கு தவறு இருக்குல்ல. இப்ப அரசு கையில்
அரசு இப்போ இந்த அரசு மட்டுமல்ல, இது போன்ற துயரங்கள் குஜராத்தில் நடந்திருக்கிறது, ஒடிசாவில் நடந்திருக்கிறது, ஆந்திர பிரதேசத்தில் நடந்திருக்கிறது, கர்நாடகாவில் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு இருபது மாநிலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் வேற இந்த குஜராத்தில் இறந்திருக்கிறாங்க. புரியுதுங்களா இல்லையா? அப்போ அது அதனாலதான் விடுதலை சிறுத்தைகள் என்ன சொல்றோம்னா, இதில் தேசிய அளவில் நமக்கு பார்வை வேண்டும். தேசிய பூரண மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்துவதற்கான திட்டத்தை அறிவிப்பதற்கான நாம் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் சொல்றாரு. இதுல என்ன தவறு இருக்கு?
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
காவல்துறை என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் வெளிப்படையாவே பேசினாரு.
ம் ம் ம்
நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு. ஆனா இருந்த போதிலும் காவல்துறையோட கட்டுப்பாட்டு காவல்துறைக்கு தெரியாம இது நடந்திருக்குமா?
ம்
இது போன்ற கள்ளச்சாராயம் விற்பது காவல்துறைக்கு தெரியாம நடந்திருக்குமா?
காவல்துறையை சிலர் சனாதன சக்திகள் ஊடுருவிக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா, நான் வெளிப்படையாக சில காவல் அதிகாரிகளை நேரில் நம்ம வந்து பார்க்கும்போது அவங்களுடைய புத்தி என்ன இருக்குன்னா, சில இடங்கள்ல வந்து சனாதன புத்தி இருக்கு. இன்னைக்கு அரசு வந்து சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய இடத்துல இருக்கு.
உம் இப்ப சனாதனத்தாலதான் இப்ப கள்ளச்சாராயம் வித்திருக்காங்களா?
அப்போ இது போன்ற இது போன்ற சில உளவுத்துறைகளை அதை கண்டுபிடிக்கணுங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபியை துணிச்சலாக எதிர்க்கக்கூடிய ஒரு மாநிலம் எதுன்னா, கால் ஊன்ற முடியாத மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு. அப்ப தமிழ்நாட்டில் இந்த ஆட்சியை கலைப்பதற்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் வந்து ஆர் எஸ் எஸ் சங் பரிவார்
இப்ப கள்ளச்சாராய மரண கள்ளச்சாராய மரணத்துக்கும் இந்த சனாதனத்துக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இல்ல. அதிகாரிகள் சிலர் ஆர் எஸ் எஸ் பயிற்சி எடுத்தவங்க கூட இருப்பாங்க, தெரியாது, வெளில தெரியாது. நீங்க கூட ஆர் எஸ் எஸ்ல பயிற்சி எடுத்திருப்பீங்க, எனக்கு தெரியாது. ஆனா உங்களுடைய செயல் திட்டம்லாம் அது இருக்கும். ஆனா நீங்கள் ஒரு அதிகாரியா இருப்பான்.
இது வந்து ஆர் எஸ் எஸ் சதியா? ஆர் எஸ் எஸ் சதியா?
பல அரசு ஊழியர் இருக்காங்க ஆர் எஸ் எஸ், புரியுதுங்களா இல்லையா?
ம்.
இது போன்ற அவங்க எல்லாம் வந்து இதை சரியா கண்காணிச்சிருக்கணும். நீங்க யாரையுமே அவ்வளவு சீக்கிரத்துல ஆர் எஸ் எஸ் கண்டுபிடிக்க முடியாது. அதனால நான் வந்து இது வந்து ஏதோ ஒரு ஒருத்தர் மேல அபாண்டமா பழி சுமத்தணும் அப்படின்னு கிடையாது. ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு நம்ம பாதுகாக்கணும்னா ஒவ்வொரு தனி மனிதனும் இதில் கவனம் செலுத்த வேண்டும்.
அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது ரெண்டு பேருக்கு தான் இதோடைய அவங்களுடைய தலைமையில தான் இந்த கள்ளச்சாராய விற்பனையே நடந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம் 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 அவருடைய கருத்து அது, அவருடைய குற்றச்சாட்டு, அது அது அவதூறா கூட இருக்கலாம், இல்லை அரசு மீது அவர் வைக்கிற விமர்சனமாக கூட இருக்கலாம். அது அவருடைய குற்றச்சாட்டு. ஆனால் அதை அவர் நிரூபிப்பாரா? நேரடியாக களத்தில் சென்று இவர் தான் விற்றார், இவர் இந்த சட்டமன்ற உறுப்பினர் தான் என்றால் முறையாக முதல்ல நடவடிக்கை எடுக்க போறார். அவர் நிரூபிக்க சொல்லுங்க. யார் மீதும் எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவங்க அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, உட்காந்து கள்ளச்சாராயம் வைக்கிறது இல்லை. நாம் என்ன சொன்னா போலீஸ் தவறியதுன்னு சொல்றீங்க, அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் போலீஸ் எந்த முகத்தோடு இருக்கிறான் என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமியும் சொல்றாருல்ல, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செஞ்சு காட்டுறாரு.
அரசுக்கு அரசுக்கு களங்கம் விளைவிக்க ம்
திமுகவுடைய நிர்வாகி தான் இந்த கள்ளச்சாராயத்தை வித்திருக்காங்க, அவங்களுடைய வீட்டுல அவங்களோட வீட்டுல முதல்வர் ஸ்டாலினுடைய புகைப்படம் பொருந்திய ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்ற ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு அப்படின்னு ஆதாரத்தோட காட்டுறாரு.
அதாவது எடப்பாடி அவர்கள் சட்டமன்றத்தில் முதல்வர் அவர்கள் வாய்ப்பளிக்கிறார். நீங்க பேசுங்க, கருத்தை சொல்லுங்கன்னா அவங்களே வெளிநடப்பு செஞ்சுட்டு வெளியில போய் இதை வந்து ஒரு பெரிய அரசியல் ஆக்கணும்னு திட்டம் போடுறாங்க. இது அரசியல் ஆதாயத்திற்காக இது செய்யக்கூடாது. இத்தனை உயிர் பலியாயிருக்கு. அதற்கான அடுத்த வேலை என்ன? அரசை வந்து நாம என்ன நெருக்கடி கொடுக்கலாம்? எதிர்கட்சிக்கு அந்த கடமை இல்லையா? பூரண மது விலக்கை நாங்கள் ஒண்ணுமே இல்லை. இந்த ஐந்து வருடம் திமுக ஆட்சி, சரி அவர் வந்து கலைஞ்சது போது, இவங்க எதிர்க்கிறாங்க, போறாங்க வராங்க. பூரண மது விலக்குக்கு அதிமுக தயாரா? அதிமுக எடப்பாடி தலைமையிலான அதிமுக தயாரா? ஏன் இதுவரையும் அவங்க வாயிலிருந்து அது வரல? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மது விலக்கை அமுல்படுத்துவோம் ஏன் அவங்க வாயில வரல? முடியாது. ஏன்னா வந்து அதை வைத்துதான் அவங்க அரசியலே செய்யறாங்க. அதனால் இவங்க எல்லாம் தேர்தல் அரசியலுக்கு, அவங்க அந்த அரசியலுக்காக லாபம் தேடுவதற்காக இதை வந்து அவங்க பயன்படுத்தி கொள்கிறார்.
இப்போ கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கும் ஆஹ் இந்த மதுவிலக்கை கொண்டு வருவதற்கும் என்ன வழி?
உம்
விசிக என்ன நினைக்கிறீர்கள்?
விசிகா மக்களுக்காக இன்றைக்குமே களத்தில் நிற்கக்கூடிய இயக்கம்ங்க. நாங்க இன்றைக்கு நேற்றைக்கல்ல, எங்கள் தலைவர் இந்த இயக்கத்தை உருவாக்கும் போது அவர் மதுவிலக்கை தேசிய அளவில் இதை வந்து பூரண மதுவிலக்கை நாம் அதை வந்து செயல்படுத்த வேண்டும், அதற்கான செயல் திட்டங்களை உருவாக்க வேண்டும் அப்படின்னு தான் அவருடைய இதுவே பண்றாரு. எவன் ஒரு தனி மனிதன் இந்த அளவுக்கு அவன் வந்து மது போதையில் இருந்தா கூட அவனை வந்து அவர் சரி செய்யக்கூடிய ஆற்றலா நாங்கெல்லாம் வந்து அப்படி இருந்தவங்க ஒரு காலத்தில். அதையெல்லாம் சரி செய்து ஒரு இயக்கத்தை வளர்த்திருக்கிறார். அப்போ ஒவ்வொரு தனி மனிதனையும் அவர் வந்து பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் அறிவுரை வழங்குவது, ஒவ்வொரு தனி மனிதனும் அந்த போல இருந்தாங்கன்னா அவங்களை சரி செய்யற இடத்துல கூட இருந்திருக்கிறார். ஆனா இதையெல்லாம் பார்க்கும்போது அவர் மிகப்பெரிய அளவில் வந்து வருத்தத்தோடு இருக்கிறார், வேதனையோடு இருக்கிறார். எங்களுடைய தாக்கம் தொடர்ந்து மக்கள்கிட்ட தான் போக முடியும். எங்கள் ம்
இல்ல, இந்த விவகாரத்துல திருமா அவர்கள் வந்து ஒரு தயக்கத்தை காட்டின மாதிரி இருக்கு.
ஒரு தயக்கமும் இல்லையே இந்த விவகாரத்தில்.
இல்ல, கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் உடனே அதுக்கு அது குறித்து கருத்து சொல்லக்கூடியது, அந்த இடத்துக்கு செல்லக்கூடியவருமாக இருந்த திருமா திமுக ஆட்சி காலத்தில் கொஞ்சம் தயக்கம் காட்டுற மாதிரி தெரியுது.
ம் ம் ம்
இப்போ போராட்டம் கூட
இல்ல நீங்க எந்த இல்ல நீங்க ஒரு நெறியாளர், எந்த தொலைக்காட்சியும் பார்க்கலையா? இல்ல அவர் அங்க போனதை நீங்க இது பண்ணலையா?
இல்ல போயிருக்காரு, நான் போலன்னு சொல்ல, உடனடியாக, அதாவது உடனடியாக பண்ணுவாரு.
இந்த இருபத்தி நாலு இந்த சம்பவம் உடனடியா தான் போயிட்டாரு.
இப்போ ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டா அடுத்த நாள் இரண்டு நாளுக்கு அப்புறம் அது நடக்குது அப்படின்னா
இல்ல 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 நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுங்க, உடனடியா களத்துக்கு போனாரு. களத்துக்கு போய் இரண்டு நாட்கள் அங்க மக்களை சந்தித்தார். பெரிய பொருளாதார வலிமை இல்லைங்க, ஆனால் ஒவ்வொரு இல்லத்திற்கும் ரூபாய் பத்தாயிரம் நிதி வழங்கினார். தோழர்கள் கொடுத்த அந்த நிதியை வைத்து ஒவ்வொரு
இல்ல எல்லாமே பண்ணியிருக்காருங்க, அந்த வேகம் குறைந்து விட்டதான்னு கேக்குறேன்.
இங்க பாருங்க, நடிகர் விஜய் வந்தாரு, பார்த்தாரு போயிட்டாரு. எடப்பாடி வந்தாரு, பார்த்தாரு போயிட்டாரு. அண்ணன் உதயநிதி வந்தாரு, பார்த்தாரு போயிட்டாரு. ஆனா களத்துல ரெண்டு நாளா இரவும் பகலும் ஒவ்வொரு வீடாக போய் மக்களை சந்தித்து பெண்களுக்கு ஆறுதல் கூறுவது எந்த தலைவரும் செய்யலங்க. நீங்க வந்து இதை வந்து எப்படி சொல்றீங்க, இதை எப்படி கேள்வியா வைக்கிறீங்கன்றதே நமக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியாவும் வேதனையாவும் இருக்கு.
இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் வேகம் குறைஞ்சிருச்சான்னு கேக்குறேன்.
அதை விட வீரியமா போயிருக்காரு. நாங்க அப்பெல்லாம் நிதி கூட தரல, இப்ப நாங்க எல்லா இல்லத்திற்கும் நிதி தருகிறோம். ஏன் தெரியுங்களா? பாதிக்கப்பட்டவனுக்கு எங்களால் ஆன ஆறுதல் வேண்டும். தோழர்கள் அந்த அளவுக்கு இன்னைக்கு உதவக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அதை நாங்கள் இன்றைக்கு செய்திருக்கிறோம். மற்ற மற்ற மரணங்களை காட்டிலும் இது இதற்கு ரொம்ப கூடுதல் கவனம் செலுத்தி உடனடியாக ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறோம்.
பெரிய அளவில் வள்ளுவர் கோட்டத்திலே இருபத்தி நாலு மாலை நடக்கிறது.
இல்ல, பாஜக இன்னைக்கே போராட்டம் பண்றாங்க, விசிகா வந்து அது காலம் தாழ்த்தி போராட்டம் பண்றதுக்கு என்ன?
இதை விட என்ன வேணும்? ம் அப்படி இல்லை, நாங்க வந்து இப்ப இங்க வந்து ஏற்கனவே ரெண்டு மூணு நிகழ்ச்சிக்கு வந்து தலைவர் ஒப்புதல் கொடுத்திருந்தாரு. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவரால் செல்ல முடியல. இப்ப மீண்டும் வந்து நாளை ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியெல்லாம் ரத்து செய்துவிட்டு உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார். தலைவருக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கிறது, பல்வேறு இது அத்தனையும் தகர்த்து எறிந்து விட்டு வேண்டாம், நம்ம மக்களுக்காக போராடணும், ஏற்கனவே நம்ம வந்து மக்கள் நம்மை நம்பி இருக்கிறாங்க, அப்ப மக்களுக்காக களத்துல நிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க போகும்போது அவ்வளவு மக்கள் வந்து அண்ணா நீங்க வாங்கினே, எங்க இல்லத்தை பாருங்க, எங்க நாங்க தாலி அறுத்து போய் நிக்கிறோம், இவ்வளவு இருக்கும், வேதனையா இருக்கும்னு சொன்னது அந்த மக்கள். அப்ப அவங்களுக்கு தெரியுது இவர் தான் நம்முடைய தலைவர்.
இல்ல, அங்க இருக்கக்கூடிய சிறுவர்கள் கூட திருமாவர்களை பார்த்தாங்க, நிறைய கோரிக்கைகள்லாம் மட்டும் வச்சாங்க, அதெல்லாம் பார்த்தோம்.
ஆமா ஆமா.
ஸோ அவரு போகும்போது மக்களுடைய அந்த அவங்க அவங்களுடைய குறைகளை நிறைய சொன்னாங்க. ஸோ அப்போ த அவரு வந்து என்ன மாதிரியான ரியாக்ஷன்ல இருந்தார்? ஸோ அவங்க நேரடியாக போய் பார்த்துருப்பாங்க, நீங்களும் கூட போயிருப்பீங்க.
எப்பயுமே தலைவரை பொறுத்தவரையும் என்னன்னா, இந்த மரண செய்தி, இந்த அவருடைய கோரிக்கைகள், இதையெல்லாம் கேட்டு உள்வாங்கி தன்னால் இயன்றவை செய்து முடிப்பார். ஏழாவதையும் தொடர்ந்து முயற்சிப்பார்.
நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆஹ் இதற்கு முன்னாடி திமுக ஆட்சி வருவதற்கு முன்னாலும் இந்த கூட்டணி நீடித்து கொண்டிருக்கிறது. அதற்காக கிடைத்த வெற்றி தான் அப்படின்னு திமுக கூட்டணியில் இருக்க எல்லாரும் ஒரு கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய சூழல்ல இந்த விஷயம் நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த சம இந்த சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்று அங்க ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக கூட்டணி ஆட்சி அமைந்தால், அதாவது தற்போது நாடாளுமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்றால் தமிழகத்தில் தேனாரும் பாலாறும் ஓடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சாராயாறு தான் ஓடிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
ம் உண்மையில் வந்து சாராயம் விற்பனை பார்த்து அவர் கேள்வி எழுப்ப வேண்டும்.
திமுக கூட்டணி ஆட்சியில் தானே
புரியுதுங்களா? இன்னைக்கு நான் கேட்கிறேன், குஜராத்தில் வந்து இறந்தவர்களை ஒரு நாள் அவர் பேசியிருப்பாரா? மோடி வந்து இது போன்று தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னு நாங்க வந்து அவர் சொல்லியிருக்க முடியுமா? சொல்ல மாட்டார். அவர் வந்து இது போல கருத்துக்களை எங்க சொல்லுவார்னா தமிழ்நாட்டுல தான் சொல்லுவார். ஏன்னா தமிழ்நாடு தான் வந்து எது சொன்னாலும் கருத்துரிமை இருக்குல்ல. நீ பேசக்கூடிய கருத்துக்களுக்கு இங்க வந்து சரி ஓகே, நீங்க கருத்துரிமை பறிக்கிற செயல்ல இந்த அம்மா இருந்தா இவர் வாய் பேசுவாரா? ஆனா திமுக வந்து உன்னுடைய கருத்துரிமை நீ பேசுற, நீ பேசு அப்படின்னு தான் விடும். ஏன்னா உன் கருத்தை நீ சொல்ற அப்படின்றதுனால அவரு சுதந்திரமாக பேச முடிகிறது. ஆஹ் அவர் சொல்ற கருத்துல வந்து சில கருத்துக்கள் வந்து சாராயம் ஓடுது அப்படின்றத விட சாராயத்தை தடை செய்ய வேண்டும், டாஸ்மாக்கை தடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு சிறந்த தலைவர் என்று சொல்லலாம்.
அப்படிதானே சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலை, மதுவிலக்கு தமிழ்நாட்டில் வேண்டும்னு சொல்றாரு.
எந்த இடத்துலயும் அவங்க பிஜேபி சரி, யார் ஆட்சியில இருக்கிறது? தொடர்ந்து கிட்டத்தட்ட இது ஒரு பத்து ஆண்டுகள் ஆட்சியில இருந்தாங்க. இப்ப தொடர்ந்து இப்ப அடுத்தது இருக்கிறாங்க. ஏன் தேசிய அளவுல அவங்க வந்து அவங்க தலைவர் மோடி கிட்ட வந்து ஏன் அவங்க சொல்லல, ஏன் கோரிக்கை வைக்கல? தலைவா நம்ம வந்து தேசிய அளவில் இந்த திட்டத்தை வந்து நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு.
ஆனா இந்தியா ஃபுல்லா சொல்லாம தமிழ்நாட்டுல மட்டும் சொல்றாருன்னு சொல்றீங்களா?
தமிழ்நாட்டுல கால் விடணும், எப்படியாவது எதையாவது பேசணும், ஏதாவது பண்ணணும், அதாவது இன்னைக்கு ஆளக்கூடிய திமுக அரசை வந்து குற்றம் சொல்ல வேணும், அதுக்காக அவங்க இதெல்லாம் சொல்றாங்க. உண்மையில் அவர்கள் நினைத்தால் தமிழக பாரதிய ஜனதா ஒட்டுமொத்த தலைவர்களும் டெல்லிக்கு சென்று மோடி அவர்களே, பிரதமர் அவர்களே, அமித்ஷா அவர்களே, உள்துறை செயலாளர் அவர்கள், அமைச்சர் அவர்களே, நிர்மலா சீதாராமன் அவர்களே, பூரண மது விலக்கை தேசிய அளவில் நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லட்டும்.
இப்போ இந்த க கள்ளச்சாராய விவகாரத்துல அதிகாரிகள் மீது எல்லாம் நடவடிக்கை எடுத்தாகிவிட்டது.
ம்
ஆனா அரசியல்வாதிகள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லையே.
அரசியல்வாதிகள் மீது நடவடிக்கை எடுப்பது என்பது
அரசியல்வாதிகளுக்கும் பொறுப்பு இருக்குல்ல.
அதுதான் நான் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பொறுப்பு இருக்கின்றேன். நீங்க வந்து குற்றத்தை நிரூபியுங்கன்னு சொல்லிட்டேன். இப்ப ஏங்க அதிக ம்
இல்ல சார், அவங்க சாராயம் வித்த வித்தாங்களா தொடர்பு இருக்கா அப்படி கேட்கல நான். இப்போ அரசு அதிகாரிகள் அங்க பொறுப்புல இருக்காங்க, அங்க ஒரு பணி அரசு பணி செஞ்சுட்டு இருக்காங்க.
ம் ம்
அவங்க அவங்களுடைய கடமையை சரியாக செய்யல அப்படின்றதுக்காக நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ம் ம்
இல்ல அங்க இருக்கக்கூடிய எம்பிக்களோ எம்எல்ஏக்கள் மீதோ ஏன் நடவடிக்கை இல்லை? அவங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லையா?
ஏங்க அவங்க என்ன சாராயம் வித்த மாதிரி பேசுறீங்க?
அவங்க கிட்ட பொறுப்பு இல்லையா சார்?
குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? இவங்க தான் சாராயம் வித்தாங்கன்னு நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லட்டுமா?
சாராயம் வித்தாங்கன்னு நான் சொல்லவே இல்லை.
எலெக்ஷன் டைம் இல்ல இல்ல எலெக்ஷன் டைம்ல இங்க பாருங்க தோழர், ஒவ்வொரு வீட்லயும் எலெக்ஷன் நேரத்துல எது இப்போ ஒருத்தர் ரெட்டையில இருப்பாரு, ஒருத்தர் உதயசூரியன் இருப்பாரு.
அப்ப அரசு அதிகாரிகள் என்ன வித்தாங்களா? அரசு அதிகாரிகள் சாராயம் வித்தாங்களா?
ஆனா ரெண்டு வீட்லயும் வந்து ஸ்டிக்கர் இருக்கும். உதயசூரியன் ஸ்டிக்கர் இருக்கும், ரெட்டையில ஸ்டிக்கர் இருக்கும். அதுக்குன்னு அவர் வந்து திமுக காரன்னு சொல்ல முடியுமா? ரெட்டையில அந்த உறுப்பினரா இருக்க
இல்ல, நான் சாராயம் வித்தாங்களா இல்ல தொடர்பு இருக்கானே நான் கேட்கல.
ம்
அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம்
அங்க இருக்கக்கூடிய அரசியல், அதாவது பொறுப்பில் எம்பியாகவோ எம்எல்ஏவாகவோ இருக்கக்கூடியவர்களுக்கு இதுல பொறுப்பு இல்லையான்னு கேட்கிறேன்.
அரசியலை தாண்டி நிர்வாகத்திற்கு ரொம்ப இதுல பொறுப்பு இருக்குங்க.
ம்
அதனாலதான் நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களே இது பண்ணிட்டோம்.
அந்த நிர்வாகத்தில் இங்க இருக்கக்கூடிய எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ இல்லையா?
ஏங்க இங்க பாருங்க, எம்பி எம்எல்ஏ அஞ்சு வருஷம் பத்து வருஷங்க. நீங்க அதுக்கு பிறகுலாம் அது கிடையாது. ஆனா ஒரு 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 ஆட்சியில் நடக்கும்.
அந்த ஆட்சியில் தானே நடக்குது. ம்
இப்ப என்னவோ எம்பி எம்எல்ஏ போய் குற்றம் செஞ்ச மாதிரி நீங்க சொல்றீங்க, அவங்க என்னவோ சாராயம் வித்த மாதிரி சொல்றீங்க.
இல்ல அவங்க அவங்க இதெல்லாம் தலையிட மாட்டாங்களா?
இதை இதை யார் கண்காணிக்கணும்? உளவுத்துறை கண்காணிக்கணுமா?
மக்கள் பிரதிநிதிகள் தலையிட.
உளவுத்துறை கண்காணிக்க கூடாதா?
ஆஹ் அரசு கட்டுப்பாடுல தானே இருக்கு.
காவல்துறை கண்காணிக்க கூடாதா?
அரசு கட்டுப்பாடுல தான் சார் இருக்கு.
அதனாலதான் அவங்களை வந்து நம்ம வந்து டிஸ்மிஸ் செஞ்சோம், எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணோம், வேலையை விட்டு தூக்கிட்டோம். இன்றைக்கு உளவுத்துறை மீது வந்து எங்களுக்கு ஒரு சந்தேக பார்வை இருக்கு. மத்த அதிகாரிகள் அத்தனை பேரும் வந்து இன்னைக்கு வேலையை விட்டு எந்த அரசு செஞ்சது வரையும் நீங்க சொல்லுங்க. குஜராத்ல அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்த உயர் அதிகாரி வந்து அவங்க தூக்கியிருக்காங்களா?
இல்ல சார், முதல் முறையா நடந்தா பரவாயில்ல. இப்போ நடக்காம இப்ப நடக்குது அப்படின்னா பரவாயில்ல.
ம்
பத்து மாசத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு, இப்பவும் திரும்ப நடக்குதுன்னா அப்பவே அந்த உளவுத்துறை மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல.
ம் ம் ம்
அப்பவும் நடவடிக்கை எடுத்தாங்க, இப்பவும் நடவடிக்கை எடுக்காங்க. அடுத்து நடந்தா அப்பவும் நடவடிக்கை எடுப்பாங்களா? இது என்ன, இது முடிவு, இதுக்கான முடிவு கடை வேணும்ல.
திரும்ப திரும்ப சொல்றது இதாங்க, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கடமை இருக்குன்னு சொல்றேன். இதில் தவறு நடந்திருக்கு, அவங்கள வந்து அப்புறப்படுத்திட்டோம். இனி அந்த தவறு நடக்காம அரசு பார்த்து கொள்ளும். அதற்கான இப்ப போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். அரசு வந்து இதுல இப்ப உண்மையிலேயே வந்து ஒரு கூட்டணியில இருந்து நாங்க போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். இதை வந்து நீங்க ஏத்துப்பீங்களா சொல்லுங்க? என்ன கூட்டணியில இருக்கிறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க அப்படின்னு. ஆனால் எங்களுக்கு ஜனநாயக கடமை இருக்கு. அவங்க வந்து சரி அவங்களுடைய இதை வந்து அவங்க அறிவிக்கிட்டோம், போராட்டம் பண்ணட்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இன்றைக்கும் வந்து களத்துல போய் இன்றைக்கு வந்து பெரிய அளவுல யார் இதுல ஈடுபட்டிருக்காங்கன்னு பார்த்து அவங்களாம் சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. மீண்டும் சொல்றாரு முதல்வர் என்ன சொல்றாரு, இதில் சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றாரு. இதுக்கு மேல வந்து என்ன பண்ணுவாரு? சரி நீங்க ஆட்சியே கலைச்சிட்டு போங்க, மது விலக்கை வந்து பூரண மது விலக்கை அமல்படுத்த முடியுமா? அதுக்கு பதில் சொல்லுங்க.
எந்த நீங்க எந்த அரசு வந்தாலும் அதை செய்ய மாட்டாங்க. அதற்கான இதுவை வந்து விடுதலை சிறுத்தைகள் செய்யும். நாங்கள் அந்த பூரண மது விலக்குக்கு அவ்வளவு வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிறோம். நாங்கள் அதற்கு போராட்டத்தில் வந்து பல முறை, நான் தான் சொல்றேன், இந்த இயக்கம் ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக, நீங்க வந்து முப்பது வருஷம் இந்த இயக்கம் உருவாச்சு, பத்து ஆண்டுகள் வந்து நம்ம மக்கள் சாதி ஒழிப்பு காலத்துல இருந்தோம். மது விலக்கு பிரச்சனையை வந்து நாங்க இருபது ஆண்டுகளா கையில எடுத்து போராடிட்டு இருக்கோம்.
இப்போ திமுக திமுகவுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு.
ம் ம்
நாங்கள் மதுவிலக்கின் பக்கம் நிற்கிறோம், மதுவிலக்கு தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்ற பக்கம் நாங்கள் நிற்கிறோம், ஆனா இதையே திமுகவும் விரும்பும் என்று நான் நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு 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 சந்தேகத்தோடு சொல்றேன்.
ம் ம்
இவங்க மதுவிலக்கை கொண்டு வருவாங்க அப்படின்னு உறுதியா சொல்ல முடியாத ஒரு சூழல்ல இருக்காரு அப்படின்றது அவருடைய அந்த பதிவிலேயே பார்க்க முடியுது. ஏன் அந்த சந்தேகம் இருக்கு?
அப்படி இல்லை, என் நான் நான் அது இதுக்கும் கூட்டணிக்கும் சம்பந்தம் இல்லைங்க.
கூட்டணி மீது நம்பிக்கை இல்லாத விஷயமா இல்ல? ம்
நாங்க திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, நீங்க எடப்பாடி சொல்லும் போது கூட என்ன சொன்னாருன்னா, அந்த கூட்டணியில் இருக்கிற விசிகா ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறது சொல்றாரு. நீங்க நல்லா கேட்டுங்க, ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறது, அதனால் என்ன பிரயோஜனம் சொல்றாரு. அப்ப இவர் எதுக்குமே வந்து வீதியில வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணது இல்லையா? மக்களை சந்திச்சது இல்லையா? இவருடைய ஆட்சி காலத்துல வந்து டாஸ்மார்க் எல்லாம் மூடிட்டாங்களா? இல்லையே. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் களத்தில் இருக்கிறது என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார் எடப்பாடி அவர்கள். விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் தொடர் போராட்டம் நடைபெறும். நாங்கள் வந்து இந்த மது விலக்கை வந்து எப்படியாவது அமலுக்கு கொண்டு வருவதற்கான எங்கள் செயல் திட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். தேர்தல் அறிக்கையும் அதுதான், மக்கள் மட்டத்திலும் அதுதான், போராட்ட களத்திலும் அதுதான். இப்ப தலைவர் வந்து அன்னைக்கு நான் மேடையில வந்து மாலை அறிவிக்க போறாரு, அடுத்த கட்ட செயல் திட்டம் என்னன்னு பொறுத்திருந்து பாருங்க.
விசிகா இதை பண்றதால என்ன பிரயோஜனம் அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு.
ம்
அது மட்டும் இல்லாம அன்புமணி பேசினாலும் அதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
ம்
இந்த ஒரு நபர் அறிக்கை தாக்கல் செய்தாரு நீதியரசர் சந்துரு. அவ அந்த விவகாரத்தை பத்தி பேசும்போது கூட எச் ராஜா வந்து விசிகாவை ஒரு விசிகா ஜாதி கட்சி இல்லையா அப்படின்ற ஒரு உதாரணத்தை காட்டுறாரு. ஸோ எல்லாருமே அதாவது எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர், அதாவது இங்க திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் திமுகவை சொல்லும் போது உடனே விசிகா மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. சோ அதுக்கு காரணம் என்ன?
அதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, இன்னைக்கு தேசிய அளவில் ஒரு மாபெரும் ஒரு தலைமையாக உருவாக்கி கொண்டிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தேசிய தலைவராக அவர் அவருடைய மீது பார்வை ஏழப்பட்டு தமிழகத்தில் இது போன்ற ஒரு தலைமை உருவாகவில்லை. ஒரு தத்துவார்த்தமான தலைமையாக மெல்ல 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 இந்த இயக்கத்தை வளர்த்து கொண்டு இன்றைக்கு அங்கீகாரம் பெற்று விட்டார். அங்கீகாரம் பெற்றவுடன் இவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வயிற்றெரிச்சல் சாதியவாதிகளுக்கும் மதவாதிகளுக்கும். அந்த எண்ண ஓட்டத்தில் இவங்க என்ன செய்யறாங்கன்னா, விசிகாவை எப்படியோ டார்கெட் செய்யணும். இன்னைக்கு வந்து பெரிய அளவுல போயிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம். நீங்க பாத்தீங்கன்னா தலைவர் வந்து இந்த இயக்கத்தை எப்படி வளர்த்தார் அப்படின்னா, ஏதோ வந்து காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டி அப்படின்லாம் இல்லை. தத்துவார்த்தமாக ஒவ்வொருவரையும் தலைவராக உருவாக்கி ஒவ்வொரு இடத்திலும் இந்த மக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த இயக்கத்தை இருபத்தைந்து ஆண்டு கால உழைப்பில் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வில் உருவாக்கி இருக்கிறார். அதனால அவங்களுக்கு வந்து இது வந்து பெரிய அளவுல அவங்களுக்கு வந்து தாங்கிக் கொள்ள முடியாம எப்படியாவது விடு விசிகாவை ஒழித்துடணும், இது அழுத்தம் திருத்தமா வளருது, தத்துவார்த்தமா வளருது, கொள்கையோடு வளருது, அம்பேத்கர் கொள்கைகளையும் தந்தை பெரியார் கொள்கைகளையும் உள்வாங்கி மிகப்பெரிய அளவில் ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிறகு ஒரு இயக்கம் உருவாகுதுன்னு சொன்னா அது இன்றைக்கு விசிகா. அப்ப நம்ம விசிகாவை டார்கெட் பண்ணோம். மிகப்பெரிய ஆளுமையாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார் தலைவர் எழுச்சி தமிழர், அதனால அவரை டார்கெட் பண்றாங்க. இதுதான் உண்மையான காழ்ப்புணர்ச்சி.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி.